பாரதிய ஜனதா கட்சி கொடியை கூட இதில் காட்டலை. ஏ அவர் மாவட்ட தலைவருங்கிறதுனால அவர் எச் ராஜா அவர்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதான் உண்மை. அதை அவர் சொல்லவே இல்லை.
சார் சார் என்னன்னா நீங்க நல்லா பண்ண நிறைய படமா பார்த்துருக்கோம். நிறைய இடத்துல சென்சார் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இது நீங்களே பார்த்துருக்கீங்க, நிறைய இடத்துல சென்சார் பண்ணாம ஃப்ரீயா வச்சிருக்காங்க. இது என்ன காரணமா இருக்கு? ஏன்னா அங்க சென்சார் போர்டில் ஃபுல்லாவே பிஜேபி தான் இருக்காங்க, பாதி பேர் இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இப்போ சமீபத்தில் புஷ்பா டூ வந்துச்சு.
ஆ, அது இங்கே சென்சார் பண்ணலையே,
புஷ்பா புஷ்பாவுக்கும் ப பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம்
இது எங்க சென்சார் பண்ணல? அது இங்க சென்சார் பண்ண கொடுத்துருக்க மாட்டாங்களே,
இருக்கட்டுங்க. அங்கேயும் தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக தானே?
அந்த சப்போர்ட் தானே இருக்காங்க.
இல்லை, கிடையாது.
ஆ
அப்படி இல்லை. அது
நீங்க சொன்ன மாதிரி கண்ணகி சிலையை சென்சார் போர்டு ஏன் தூக்குது?
ஆ
கண்ணகி சிலை ஏன் தூக்குது?
இல்லை, கண்ணகிக்கு இதுக்கு உடன்பாடு இல்லை.
கண்ணகி சிலை இல்ல, கண்ணகி படம்.
அதாவது கண்ணகி தன்னுடைய குடும்பத்தை பாதிச்சதுனால அந்த மாதிரி மதுரையை எரிச்சுது.
வரலாற்று கதை தானே அது, வரலாறு தானே அது.
இது வரலாற்று கதை
அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாதுல்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி முத்துராமலிங்க தேவரை காட்டலாமா அப்போ?
இல்லை. அதனால தான் மறைச்சிருக்கலாம், அதனால தான் மறைச்சிருக்கலாம், அவ்வளோதான். சரி, நான் ரொம்ப நன்றி. ஏன்னா
சார், இந்த படத்துக்கு இவ்வளவு வன்முறை தேவையா
இல்லை, அது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நமக்கு எவ்வளோ சுதந்திரம் இருக்கோ, கருத்து சுதந்திரம் இருக்கோ, அதேமாதிரி இயக்குநருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்துக்கு நம்ம சுதந்திரத்தை நாம் காப்பாற்றுற மாதிரி அந்த சுதந்திரத்தை நாம் காப்பாற்றணும். அது நம்ம பிடிக்கலையா
சார்? நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லல. இந்த கதைக்கு, இந்த கதைக்களத்துக்கு இவ்வளவு வன்முறைகள் அவசியமா?
அம்மா, கதைக்குள்ள எல்லாம் ஏன் போறீங்க?
அவசியமா?
அது டேரக்டர் தான் கேட்கணும். நான் என்ன செய்ய முடியும்? அவர் எல்லாம் அருவா எடுத்து இல்லை இல்லை அருவா எடுத்துட்டு இதுக்கு ஆடுறதான் காமிக்கிறாரு.
என்ன எல்லா படமும் ரிவ்யூ பண்ணுவீங்களா? அதுக்காக தான் கேட்குறேன்.
காற்று கருப்பு அந்த அருவாளை எடுத்து வெட்டுறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதேமாதிரி அந்த சங்கர் இருக்கிறது அந்த அளவுக்கு வன்முறை போயிருக்க வேண்டியதில்லை. இப்போ தீபா சங்கர் வந்து க கழுத்தை அறுக்கிறது, அந்த பொண்ணு வந்து தானே கழுத்தை அறுத்துக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்.
அப்ப அருவா ச- அருவா உள்ள சாமியெல்லாம் கைது பண்ணலாங்கிறீங்களா? இல்ல உடச்சு எடுக்கலாங்கிறீங்களா?
போட போங்கப்பா.
இப்படிலாம் கேள்வி கேட்போம்ல.
ஒரு கேள்வி கேளுங்கப்பா, யாரும் கேட்க மாட்டேங்க.
ஏ சம்பத்தம் பேச எடுங்கப்பா.
அண்ணா பேசுறேன், அண்ணா பேசுறாரு, சார் பேசுறாரு.
ஏன் பண்றீங்க?
அனைவருக்கும் வணக்கம். கலன் திரைப்படத்தில் நான் ஒரு முக்கிய வில்லனாக பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம டைரக்டர் வீரமுருகன் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த படத்தை வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் குறைஞ்ச நாட்களில் ஒரு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ சின்ன பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய படம் பண்ண முடியுமான்னு தெரியல. அதை வந்து அழகாக பண்ணியிருக்காரு டைரக்டர். தமிழக அரசாங்கம் வந்து போதைக்கு எதிராக நிறைய பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த படத்துலையும் போதைக்கு எதிராக ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. போதை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தென் மாவட்டங்களில் நடக்கிற உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. இதில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களுமே அந்தந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.
பாத்தியா?